மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கோவை சுக்கிரவாரப்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனை நடைபெற்று வருகிறது. விழாவில் அபிஷேகம், தீபாராதனை மற்றும் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி வெங்கடாஜலபதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் முருகப்பெருமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சியளித்து பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். விழாவில் பக்தர்களுக்கு அருளுரை வழங்க வருகை புரிந்த ஸ்ரீ ஐயனார் ஆதீனம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ லஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ சீனிவாச சுவாமிகளுக்கு திருக்கோவில் அறங்காவலர்கள் சிறப்பான வரவேற்புரை அளித்து அவரை கௌரவித்தனர். மேலும் வருகின்ற 27ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை வேளையில் மகா தீபாராதனை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் வேல் வாங்குதல் மற்றும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பிறகு 28ஆம் தேதி அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமியை சாந்தப்படுத்துவதற்காக காலை 6 மணி அளவில் மகா ஸ்ரீ காவல் தெய்வமான கோணியம்மன் கோவிலிருந்து பால்குடம் நிறை அங்கிருந்து ஊர்வலமாக வந்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து பக்தர்கள் வழிபட உள்ளனர். இப்படி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது நம் இல்லத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்து நம் வாழ்வில் மிக உயரமான இடத்திற்கு செல்ல முருகப்பெருமான் நம்மிடையே இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன், அறங்காவலர்கள் RS Maheswaran, நா ராஜா, ப விஜயலட்சுமி, செயல் அலுவலர் பாலசுப்பிரமணியன் மற்றும் பக்தர்கள், அர்ச்சகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு முருகன் அருளை பெற உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்.
நம்முடைய திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும்
இது வெறும் பக்தி பாடல் மட்டுமல்ல, ஒரு மந்திர பாடல். முருகப்பெருமானுக்கு இந்த கந்த சஷ்டி கவசம் நீங்கள் பாட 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 உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வறுமை, துன்பம், பல தீய கர்மங்கள் அப்படியே விலகும். ஒவ்வொரு அங்கங்களுக்கும் ஒரு வேல் காக்க என்ற ஒரு மந்திரம் சொல்வார்கள். அந்த அங்கத்தை நீங்கள் மனசார நீங்கள் அந்த பாராயணம் செய்யும்போது அந்த மந்திரத்திற்கு உண்டான கவசம் தானாக பெறும். இதுதான் உதாரணம். கந்த சஷ்டி அறிய வேண்டும். கண்ணை அறிய வேண்டும்.
7:30 மணிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 7:30க்கு வந்தீங்களா? ஓகே.
அப்படியே மிஸ்ஸில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆக துறவி அப்படிங்கிறதுக்கு மரியாதை ஜாஸ்தி. முருகப்பெருமான்.